நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. உயரம் ஐந்து சென்டிமீட்டர், இணைப்பக்கங்கள் அளவுகள் முறையே எட்டு சென்டிமீட்டர் மற்றும் பத்து சென்டிமீட்டர் கொண்ட சரிவகத்தின் பரப்பளவு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த சரிவகத்துல நமக்கு இணை பக்கங்களும் உயரங்களும் கொடுத்துட்டு பரப்பளவு கேட்டாங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. என்னன்னா இந்த இணைப்பக்கங்கள் என்னென்ன இருக்குது பாருங்க, அப்படியே கொஞ்சம் பாருங்களேன். இணைப்பக்கங்கள் எட்டு பத்துன்னு இருக்குது. இந்த எட்டையும் பத்தையும் கூட்டிங்க. இணைப்பக்கங்கள் இருக்குது இல்லையா, அந்த எட்டையும் பத்தையும் கூட்டினா பதினெட்டுன்னு வரும். அதை அப்படி வச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா உயரம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க, அஞ்சு. அதை அப்படியே இங்க பெருக்குங்க. பெருக்கி பாதி ஆகணும் ஆன்சர். அவ்வளவுதாங்க. இணை பக்கங்களை கூட்டிக்கிட்டு உயரத்தை பெருக்கி அதை பாதி ஆக்கணும். அதாவது கீழே ரெண்டு போட்டுக்கணும். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இதை சுருக்குனா ஆன்சர். இங்க பாருங்க, இதுல பாதி ஒண்ணு, இந்த பதினெட்டுல பாதி ஒன்பது, ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இதே மாதிரி வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. நம்ம வந்து பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஃபுல் டெஸ்ட், புது சிலபஸ் பேட்டர்ன்ல ஃபுல் டெஸ்ட் வச்சிருந்தோம், இருபத்தஞ்சு கேள்விகள். அதற்கான ஆன்சர் கீ டிஸ்கஷன் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா அளவியல்ல ரெண்டு கேள்வி கேட்டிருந்தேன். ரெண்டுமே ஷார்ட்கட் வந்து ஈஸியா இருக்கு, ஆனா வந்து அவ்வளோவா புரிஞ்சுக்க முடியல. அது எப்படி இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு கொஸ்டின் ஒர்க் அவுட் பண்ணா ஈஸியா இருக்கும்னு சொன்னீங்க. அதனால தான் இந்த ரெண்டு கணக்கு அஞ்சு கணக்கா உங்களுக்கு ஷார்ட்கட்ல சொல்லி கொடுக்க போறேன். இது வந்து புது புக்லையும் ஓல்டு கொஸ்டின் பேப்பர்லையும் கேட்டிருக்காங்க. இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் கேள்வி, இரு கூம்புகளின் கன அளவுகள் நாலு is to ஒன்பது என்ற விகிதத்தில் இருக்கிறது. அதன் ஆரங்களின் விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? ரெண்டு கூம்பு இருக்குதான், அந்த ரெண்டு கூம்போட கன அளவு வந்து பாத்தீங்கன்னா நாலு is to ஒன்பதுன்னு சொல்லிட்டாங்க. கன அளவு கொடுத்துட்டு ஆரம் கேட்டிருக்காங்க, அதோட ஆரத்தை கேட்டிருக்காங்க. கன அளவு கொடுத்துட்டு ஆரம்னு கேட்டுட்டாங்கன்னா தயவு செஞ்சு ஃபார்முலா பயன்படுத்த வேண்டாம். ஆப்ஷன்ல எந்த ஆப்ஷனை ஸ்கொயர் பண்ணா நாலு is to ஒன்பது வருதோ அதாங்க ஆன்சர். இப்போ உதாரணத்துக்கு ஆப்ஷன் ஏ எடுங்களேன். இப்போ ஆப்ஷன் இருக்குதானே ஆரங்கள், அப்போ ஆப்ஷன் ஏ ரெண்டு is to ஒன்பதுன்னு எடுத்துக்கிறேன். இது வந்து ஆரம் கரெக்டா அப்படின்னு செக் பண்ண போறேன். அப்படி செக் பண்ணோம்னா இந்த ரெண்டு ஸ்கொயர் பண்ணும், ஒன்பது ஸ்கொயர் பண்ணும். ஓகேவா? ஸோ ஸ்கொயர் பண்ணி சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுக்கோங்க. நமக்கு வரக்கூடிய விடை நாலு is to ஒன்பதுன்னு வந்தா ஆன்சருங்க. அப்படி பார்த்தா ரெண்டு ரெண்டு நாலு கரெக்டு. அடுத்தது ஒன்பதுன்னா ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒன்று. இதை சுருக்க முடியுமான்னா சுருக்க முடியாது. அப்போ நமக்கு நாலு is to ஒன்பதுன்னு வரணும். ஆனா ரெண்டு is to ஒன்பதை ஸ்கொயர் பண்ணா நாலு is to எண்பத்தொன்னுன்னு வருது. அப்போ இது கிடையாது. இப்போ புரிஞ்சிருச்சா? இப்போ ஆப்ஷன் பி எடுத்துக்கிறேன். ரெண்டு is to மூணுன்னு கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் பி கரெக்டா?
இப்போ இதை ஸ்கொயர் பண்ணணும். அப்போ ரெண்டு ஸ்கொயர் பண்ணுங்க, மூணு ஸ்கொயர் பண்ணுங்க. ரெண்டு ஸ்கொயர் பண்ணா நாலுன்னு வருங்க. மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு ஒன்பதுன்னு வருங்க. அப்போ நாலு is to ஒன்பது பர்ஃபெக்டாக கொஸ்டின் இருக்கிறது வருது. அப்படி வந்து அதான் ஆன்சர். நீங்கள் ஒன்றா மற்ற ஆப்ஷனாக ட்ரை பண்ணி பாருங்க, வரவே வராது. சரிப்பா, ஆப்ஷன் சியில் வந்து ரூட் குத்துக்கிறாங்களே, அது எப்படி ஸ்கொயர் பண்ணுறது, எப்படி போடுறது அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு நான் அடுத்த கணக்கில் தெளிவாக சொல்கிறேன், வாங்க. புரியுதுங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த இருபத்தஞ்சு கேள்விகளுக்கு Online Test கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. ஏதாவது டவுட் இருக்கு, நான் சொன்னதுக்கு அப்புறமும் உங்களுக்கு புரியலன்னா கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க, அது நான் தனி வீடியோவை போடுறேன். ரைட்டுங்க. அடுத்தது இரு கூம்புகளின் கன அளவுகளின் விகிதம் ரெண்டு is to மூணு ஆகும். இர இரண்டாம் கூம்பின் உயரம் முதல் கூம்பின் உயரத்தை போல இரு மடங்கு எனில் அவற்றின் ஆரங்களின் விகிதத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுல என்னன்னா நடுவில் கொஞ்சம் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த கண்டிஷனை நான் அப்புறம் சொல்றேன். முதல்ல என்னென்ன இருக்குதுன்னு நல்லா கவனிங்க, கொஸ்டின் கரெக்டா புரிஞ்சுங்க. ரெண்டு கூம்போட கன அளவு ரெண்டு is to மூணுன்னு கொடுத்துட்டாங்க. ரைட்டுங்க. கேள்வி என்ன? ஆரங்களோட விகிதம் கேட்குறாங்க. அப்போ நான் நடுவில் இருக்கிற கண்டிஷன் அப்புறம் சொல்றேன். அப்போ நமக்கு என்ன பேட்டர்னு? கன அளவு கொடுத்துட்டு ஆரம் கேட்டாங்கன்னா ஆப்ஷனை நான் ஸ்கொயர் பண்ணணும். ஆப்ஷனை ஸ்கொயர் பண்ணி எதுக்கு ரெண்டு is to மூணு வருதோ அதான் ஆன்சர். தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டு. இப்போ நான் டைரக்டாக போடலாமான்னா நடுவில் ஒரு சின்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, அதை பார்ப்போம். என்னன்னா இரண்டாம் கூம்பின் உயரம், ரெண்டு கூம்பு இருக்கு இல்லையா, அதுல ரெண்டாவது கூம்போட உயரம் முதல் கூம்பின் உயரத்தை போல, இங்க பாருங்க, முதல் கூம்பின் முதல் கூம்பின் உயரத்தை போல ரெண்டு மடங்கு. புரியுதா பாருங்க. ரெண்டாவது கூம்போட உயரம் எப்படின்னா முதல் கூம்பின் உயரத்தை போல ரெண்டு மடங்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நல்லா கவனிங்க, நான் உங்களுக்கு புரியறதுக்காக இது முதல் கூம்புங்க, இது ரெண்டாவது கூம்புங்க, சரிங்களா? இதுல முதல் ரெண்டாவது கூம்பு எப்படி இருக்குன்னா முதல் கூம்பை போல ரெண்டு மடங்கா இருக்கான். அப்போ உங்களுக்கு புரிதலுக்காக முதல் கூம்பு ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. அப்போ முதல் கூம்பு ஒண்ணுன்னா ரெண்டாவது கூம்பு ரெண்டுன்னு தானே இருக்கும். கரெக்டா? மடங்குன்னா பெருகணும், வேற ஒன்றும் கிடையாது. தெளிவா புரியுதுங்களா? இதை பாருங்க, இரண்டாம் கூம்பின் உயரம் முதல் கூம்பின் உயரத்தை போல ரெண்டு மடங்கு. அப்போ முதல் கூம்பு ஒண்ணுன்னா ரெண்டாவது கூம்பு ரெண்டு தானே. கரெக்டா? கரெக்டுப்பா. இது மடங்குன்னு சொல்லிட்டா பெருக்கணும். ஓகேவா? ஓகே. இந்த இடத்துல இப்போ ஆரம் இருக்க போகுது, ஆரத்துல தான் இதெல்லாம் நான் செய்யறேன். தெளிவா புரிஞ்சிருச்சா? ரைட். இப்போ நான் இந்த ஆரத்தை என்ன பண்ண போறேன், ஒவ்வொரு ஆப்ஷனா எடுத்து டெஸ்ட் பண்ண போறேன்.
ஒவ்வொரு ஆப்ஷனாக எடுத்து சுருக்கும் போது எனக்கு ரெண்டு is to மூணுன்னு வந்துருச்சுன்னா அதான் ஆன்சர், வரலனா அது ஆன்சர் இல்லை. இது புரியுதுங்களா? இப்போ ஆப்ஷன் ஏங்க ஒன் is to root of ரெண்டுன்னு எடுத்துக்கிறேன். ஒன்று is to root of ரெண்டு. இந்த இடத்துல இந்த இங்கே பாருங்களேன், இங்கே பாரு, இங்கே தனியாக சொல்லுவோமா? எப்பவுமே இங்கே என்ன இருக்குது, இங்கே ஏற்கனவே கணக்கு போட்டிருக்குமா, இதை அழிச்சு விட்டுறேன். ரூட்டுக்குள்ள இந்த இங்கே பாருங்களேன், இந்த ரூட்டை நம்ம எப்படி எழுதலாம்னா, ரூட்டை எப்படி எழுதலாம்னா மேலே ஒன்று பை ரெண்டுன்னு எழுதலாம். இன்னும் நான் தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு புரியறதுக்காக. இந்த ரூட்டுக்குள்ள எக்ஸ் இருக்குன்னு வச்சுங்க. இந்த ரூட் எக்ஸை கணக்கை நான் எப்படி எழுதலாம்னா, எக்ஸ் அப்படியே இருக்கும், தலை மேலே ஒன்று பை ரெண்டு அரை அப்படின்னு வந்துருங்க. ஜீரோ புள்ளி அஞ்சு கூட போடலாம், புள்ளி வச்சு போட்டால் நமக்கு கணக்கு வராது. ஸோ அதனால தலை மேலே ஒன்று பை ரெண்டுன்னு போடலாம். தலை மேலே ஒன்று பை ரெண்டு நம்ம ரூட்டுன்னு சொல்லலாம். இவ்வளோதான், புரிஞ்சுங்களா? ரைட்டுப்பா. அப்போ நான் என்ன பண்றேன், அது ஒரு கண்டிஷன் அப்படின்னும் போது இப்போ நாங்கள் பாருங்களேன், ரூட் ஆஃப் ரெண்டை நான் எப்படி எழுதலாம், ரெண்டின் அடுக்கு ஒன்று பை ரெண்டுன்னு எழுதலாம். புரியுதுங்களா? இப்போ தெளிவாக புரியுதுங்களா? இருங்க, இது இதை அழிச்சிடுறேன். இதை அழிச்சிட்டேன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். மொத்தம் அழிஞ்சிருமோ? இல்லை, மொத்தம் இல்லை. அப்போ இந்த இடத்துல ஒன்று பெருக்கல், இது ரெண்டு பெருக்கல் இருக்கா? இப்போ நான் ஆப்ஷன் பாருங்க, நல்லா கவனிங்க, நான் ஆப்ஷனே எடுத்துட்டு வரேன். இங்கே ஒன்று is to root ரெண்டு, அந்த ரூட் ரெண்டு எப்படி பண்ணலாம்னா ரெண்டு ஒன்று பை ரெண்டு அடுக்கில் ஒன்று பை ரெண்டுன்னு போட்டுக்கிறேன். புரியுதுங்களா? ஓகேங்க. இப்போ இந்த வேல்யூஸ் ஆப்ஷன்ல இருக்கிற அந்த ஒன் is to root of ரெண்டுக்கு ஸ்கொயர் பண்ணணும். புரியுதுங்களா? அப்ப நான் அதை ஸ்கொயர் பண்றேன் பாருங்க. இதுக்கு ஸ்கொயர் பண்றேன். இந்த இடத்துல இங்க பாருங்களேன், ஒன்று பை ஒன்று பை ரெண்டு தலை மேல இருக்குது. அங்க நீங்க ரெண்டு பெருக்குனா அந்த ரெண்டு டைரக்டா அந்த ஒன்னோட பெருக்கலாம். அப்ப ரெண்டு பை ரெண்டுன்னு வந்துடும். ரெண்டுக்கு ரெண்டுக்கு கேன்சல் ஆயிடும். கரெக்டா? அப்போ இந்த ஒன்னு ஸ்கொயர் பண்ணா ஒன்னு, ரெண்டு மேல வந்து ரெண்டுக்கு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சு. அப்ப ரெண்டு மட்டும்தான் வரும். புரியுதா? பொறுமையா தாங்க சொல்றேன், புரியலனா தயவு செஞ்சு சொல்லுங்க, அப்புறம் வந்து புரிஞ்சு புரியாம இருக்காதீங்க, சரிங்களா? அப்போ ஒன்னு is to ரெண்டு அப்படின்னு வரும். இப்ப பெருகுனா ஒன்னு ஒன்னையும் பெருகுனா ஒன்று தாங்க வரும். ரெண்டு ரெண்டு நாலுன்னு வருங்க. அப்போ ஒன்று is to நாலுன்னு வருது, ஒன்று is to நாலு வருது. ஆனால் நமக்கு என்ன வரணும்? ரெண்டு is to மூணு வரணும். அப்போ இது கிடையாது. புரியுதுங்களா? கஷ்டம்லாம் கிடையாது, தெளிவாக புரிஞ்சுங்க. ஆப்ஷன்ஸ் தான் போடுறேன். இப்போ அடுத்தது பாருங்க, உங்களுக்கு புரியறதுக்காக நான் அடுத்த ஆப்ஷனை ஸ்டெப்பே போடுறேன், சரிங்களா? இப்போ என்னன்னா ஆப்ஷன் பி பி எடுத்துக்கிறேன். ரெண்டு is to root of மூணு, ரெண்டு is to root of மூணு. இதை நான் எப்படி எழுதலாம்? ரூட் மூணே நான் ஒரு ஸ்டெப் எழுதுறேன் பாருங்க. ஒன்று இன்ட்டு ரெண்டு is to மூணின் அடுக்கு ஒன்று பை ரெண்டுன்னு எழுதலாம், இன்ட்டு ரெண்டு. ஸ்டெப் உங்களுக்கு புரியுது, நான் ஸ்டெப் எழுதுறேன், சரிங்களா? இப்போ நம்ம ஆப்ஷன்ல ரெண்டு is to root of மூணு எடுத்தோம் இல்லையா, அதுக்கு ஸ்கொயர் பண்ணும். அதுக்கு ஸ்கொயர் பண்ணி சுருக்கி வரக்கூடிய விடை ரெண்டு is to மூணு வந்து ஆன்சர். இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் ட்ரை பண்ணும். கரெக்டாக புரிஞ்சிருச்சா? அப்போ இதுக்கு நான் ஸ்கொயர் பண்ணுறேன், இதுக்கு நாங்கள் ஸ்கொயர் பண்ணுறேன். அப்போ பாருங்க, இந்த ரெண்டுக்கு ரெண்டுக்கு கேன்சல் ஆகிடுமா? கரெக்டா? ஏன்னா ஒன்று பை ரெண்டுன்னு இருக்குங்க. இந்த இடத்துல ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு பேருக்கணும் மேலே பவரில். கரெக்டாக பவரில் தானே? அப்போ இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டுக்கு கேன்சல் ஆகிடும், ஒன்றுன்னு வந்துடும். அப்போது ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ஒன்று இன்ட்டு நாலுன்னு ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ஈஸ்ட்டு மூணு அடுக்கு மேலே பவரில் ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சு, மூணுன்னு வரும் இன்ட்டு ரெண்டு. கரெக்டா? இப்போ பாருங்க, அப்போ ஒரு நாள் நாலு, ஓர் மூணு மூணு இரு மூணு ஆறு. சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, இல்லைன்னா முடிஞ்சிருச்சு. சுருக்கலாம். இந்த ரெண்டுல பாதி, நாலில் பாதி ரெண்டு, ஆறில் பாதி மூணு. பாருங்க, ரெண்டு is to மூணு பர்ஃபெக்டாக வந்துருச்சு. அவ்வளோதான் ஆன்சர். ரொம்ப ஈஸி. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சா? இப்போ நான் இவ்வளோ நேரம் சொன்னதுக்கான அந்த ரூட்டை உங்களுக்கு பவரில் எப்படி போடணும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த லென்த்லி வீடியோ. மற்றபடி இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். தெளிவாக புரியுதுங்களா? இப்போ இந்த கணக்கு நீங்களே போடுங்க. சப்போஸ் வரலன்னா சொல்லுங்க, நான் சொல்கிறேன். இரு கூம்புகளின் கன அளவுகளின் விகிதம் ரெண்டு is to ஒன்பது என்ற விகிதத்தில் இருக்கிறது. முதல் கூம்பின் உயரமானது இரண்டாவது கூம்பின் உயரத்தில் பாதியாகும். பாதியாகும் பொழுது அதன் ஆரங்களின் விகிதம். அப்போ ஒரு ரெண்டு கூம்பு கொடுத்துட்டாங்க, கன அளவு கொடுத்துட்டு ஆரம் கேட்டிருக்காங்க. அப்ப நமக்கு பேட்டர்ன் என்ன? ஆப்ஷன்ல ஸ்கொயர் பண்ணி சுருக்கனா ரெண்டு is to ஒன்பதுன்னு வந்தா அது ஆன்சர். ரைட்டு. உடனே இங்க ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, முதல் கூம்பின் உயரமானது ரெண்டாவது கூம்பில் பாதியாகும். அப்போ இது மட்டும் சொல்றேன், இந்த இது விஷயம் மட்டும் சொல்றேன், மீதி நீங்க போடுங்க. அதாவது முதல் கூம்பின் உயரம் வந்து ரெண்டாவது கூம்பில் பாதியாகும். அப்ப ரெண்டாவது கூம்பு ரெண்டுன்னு இருந்தா முதல் கூம்பு ஒண்ணுன்னு இருக்கும். ஏன்னா அதான் அவங்க சொல்றாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னா இந்த பக்கம் ஒண்ணு பெருக்கணும், இந்த பக்கம் ரெண்டு பெருக்கணும், அவ்வளவுதான். இப்ப நீங்க ஆப்ஷன்ல இருக்கிற நம்பர்ஸ் எல்லாம் வச்சு ஸ்கொயர் பண்ணி சுருக்கி வரக்கூடிய விடை ரெண்டு is to ஒன்பதுன்னு எந்த ஆப்ஷனுக்கு வருதுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தெளிவா உங்களுக்கு புரிஞ்சிச்சுங்களா? மூணு கொஸ்டின் போதுங்க இந்த மெத்தேடுக்கு, சரிங்களா? மேபி வேற மெத்தேட்னா நான் அடுத்த டெஸ்ட்ல கொடுக்கும்போது அதுல தெளிவா சொல்லிடுறேன். கரெக்டா? தெளிவா புரிஞ்சிருச்சா? ரைட்டுங்க. அடுத்ததா இன்னொரு கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா சரிவகத்தை பத்தி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி சரிவகம்னா இப்படி இருக்குங்க, இந்த மாதிரி ஷேப்ல இருக்கும், சரிங்களா? ஓகே, இதான் சரிவகம். பட் உங்களுக்கு ஜஸ்ட் சரிவகம்னா என்ன, அதுக்கு என்னென்ன கொடுத்தா என்னென்ன பண்ணோம் அதை மட்டும் நோட் பண்ணி வச்சுங்க, ஈஸி. இங்க என்ன கொடுக்குறாங்கன்னா உயரம் அஞ்சு சென்டிமீட்டர், இணைப்பக்கங்கள் அளவுகள் முறையே எட்டு சென்டிமீட்டர் மற்றும் பத்து சென்டிமீட்டர் கொண்ட சரிவத்தின் பரப்பளவு. அப்போ சரிவகத்துல இணைப்பக்கங்கள் கொடுத்துட்டு உயரத்தையும் கொடுத்துட்டு பரப்பளவுன்னு கேட்டாங்கன்னா இதுல இருக்கிற இணைப்பக்கங்களை கூட்டிக்கங்க. இணைப்பக்கங்கள் ஒன்று எட்டுங்க, இன்னொன்று பத்து, கூட்டுங்க பதினெட்டுன்னு வரும். அந்த பதினெட்டு இப்படி எழுதிங்க. நெக்ஸ்ட் உயரம் ஒன்னே ஒன்று கொடுத்துருப்பாங்க அஞ்சு, அதை அப்படியே பெருக்கிங்க. பெருக்கி பாதி ஆகுங்க ஆன்சர். நான் ஏன் பெருக்கி பாதி ஆகணும், அதுக்கு பதிலாக டைரெக்டாக கீழே ரெண்டு வச்சுக்கிட்டேன், அவ்வளோதான். ஓகேங்களா? இது சுருக்குன ஆன்சர். இந்த ரெண்டுல பாதி ஒன்று, பதினெட்டுல பாதி ஒம்பது, ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, அவ்வளோதான் ஆன்சர். போய் ஸ்கூல் புக்கில் இருக்கும், செக் பண்ணி பாருங்க. அவ்வளோதான், ஒரே செகண்டு முடிஞ்சிருச்சு. இணைப்பக்கங்களை கூட்டிங்க, உயரத்தை கூட்டி உயரத்தை பெருக்கி பாதி ஆகணும் ஆன்சர், அவ்வளோதான். இதாங்க மெத்தேடு. இது பாருங்களேன், இன்னொரு கொஸ்டின் எக்ஸாம்பிளுக்கு. இணைப்பக்கங்கள் அளவு பதினெட்டு சென்டிமீட்டர். இருங்க இருங்க, இணைப்பக்கங்கள் அளவு பதினெட்டு சென்டிமீட்டரும் ஒன்பது சென்டிமீட்டரும், உயரம் பதினாலு சென்டிமீட்டர் கொண்ட சரிவகத்தின் பரப்பளவு. நல்லா பாருங்க, சரிவகம் உயரம் இருக்குது, இணைப்பக்கங்கள் ரெண்டு இருக்குது. அப்ப இணைப்பக்கங்களை கூட்டிக்கணும். பதினெட்டையும் ஒன்பதையும் கூட்டுங்க. பதினெட்டாவோட ஒன்பது கூட்டினா இருபத்தி ஏழுன்னு வரும். ஓகேவா? அந்த இருபத்தி ஏழு இப்படி எழுதிங்க. நெக்ஸ்ட் உயரம் ஒன்று கொடுத்துருப்பாங்க, பதினாலுன்னு இருக்கு, அதை அப்படியே பெருக்கிங்க. இருபத்தி ஏழையும் அதாவது இணைப்பக்கங்களை கூட்டி வரக்கூடிய மதிப்பும் உயரத்தையும் பெருக்கி பாதியாக்கணும் ஆன்சர். நான் ஏன் பெருக்கி பாதியாக்கணும்? டைரெக்டாக கீழே ரெண்டு போடுகிறேன். இப்போ அடிச்சா அடிச்சிடலாம். ரெண்டுல பாதி ஒன்று, பதினாலுல பாதி ஏழு. இப்போ இருபத்தி ஏழு ஏழு என்னங்க? அடேங்கப்பா, கஷ்டமா இருக்குமே. ஒரு ஷார்ட்கட் இருக்குங்க. இந்த இருபத்தி ஏழை நீங்க முப்பதால பெருக்கி ரெண்டு மூணு இருபத்தேழு கழிச்சா ஆன்சர் வரும். இருந்தாலும் பெருக்கலாம், தப்பில்லை. இருந்தாலும் ஒரு முறை ஆப்ஷன்லாம் பார்த்துட்டு வரும், ஏதாவது நமக்கு இன்ட்டு கிடைக்குதான்னு. இங்கே போய் பார்த்த ஆப்ஷனில் நூற்றி எண்பது, நூற்றி எண்பத்தாறு, நூற்றி எண்பத்தொம்போது, நூற்றி தொண்ணூத்தெட்டுன்னு வருதுங்க. அது போதும். இந்த எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, லாஸ்ட் டிஜிட் இப்போ இதில் ஜீரோ, இதில் ஆறு, இதில் ஒம்பது, எட்டு, எல்லாமே வெவ்வேறு இருக்குன்னு வச்சுங்க. ம் எல்லாம் சேமாக இருந்தால் கொஞ்சம் ரிஸ்க் தான், நம்ம பெருகி தான் ஆகணும். ஆனால் வெவ்வேறு நம்பர் இருந்தாவே தயவு செஞ்சு ஃபுல்லாக பெருகாதீங்க. ஏன்னா இப்போ பாருங்களேன், இந்த இடத்துல இந்த இருபத்தி ஏழை ஏழால பெருகணும். எப்படி பார்த்தாலும் இந்த ஏழையும் ஏழையும் பெருகணும். ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்போதுன்னு வரும். அப்போ கடைசி டிஜிட் நாற்பத்தொம்போது, சாரி ஒம்பது, கடைசி டிஜிட்டு ஒன்பதில் தான் முடியும். அவ்வளோதாங்க. அப்போ ஒன்பதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்லேயே ஒன்பதுன்றது ஆப்ஷன் சி மட்டும் தான் இருக்குது. அவ்வளோதான் ஆன்சர். போட்டு போங்க, முடிஞ்சு இடிச்சு. அடக்கடவுளே, அவ்வளோதாங்க. நீ இன்னும் பெருகி பாருங்க, கரெக்டாக வரும். பட் இதே எல்லா இடத்துலையுமே ஒம்பது இருந்தால் பெருகி தான் ஆகணும். பட் முடிஞ்ச அளவுக்கு இது ஒரிஜினல் கேள்வி தான். ஸோ இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்பாங்க. இந்த மாதிரி கணக்கெல்லாம் ரிஸ்க் எடுக்க வேணாம், டக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருங்க, கரெக்டாக வரும். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே தெளிவாக சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம ரீசனிங்கில் பத்து கணக்கு நடத்துகிறேன். அதுலேயும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள், நான் எக்ஸ்ட்ரா கணக்கு போட்டு சொல்கிறேன். இல்லைன்னா இதை முடிச்சுட்டு அடுத்த கொஸ்டினுக்கான டிஸ்கஷன் தொடங்கிடலாம். நான் பத்து கேள்வி இன்றைக்கே போட்டுறேன், சரிங்களா? Bye brother and sister.